ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மொழி சீரியல் தாங்க. மொழி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்துட்டு தாலி வந்து கட்டுறான் ரேணுகா, நில்லு முதல்ல, நீ வந்து சாக போகாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து தடுத்து நிறுத்திட்டாரு. இதை கேட்ட நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா இது, விஜய் வந்து இப்படி வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாயிடுச்சு. சரி, என்ன தான் கஷ்டம் வந்து என்ன தான் வந்து வந்தானே வந்து ஒன்றும் கவலைப்படாத மல்லி, எல்லாமே வந்து நடக்கிறது வந்து நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து எடுத்துக்கோ, பாசிட்டிவாக வந்து எடுத்துக்கோ. ஸோ நடக்கட்டும் நடக்கட்டும், கச்சேரி வந்து நடக்கட்டும், என்ன ஆகும்னா வந்து கல்யாணத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணுவீங்களா? ஐயரை வந்து கூப்பிட்டு வந்து நாள் வந்து குறிக்கிறது என்ன, அதுக்கப்புறம் பந்தக்காரன் அந்த காரன் இந்த காரன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு பண்ணுற மாதிரி வந்து நீங்கள் வந்து ஏற்பாடு வந்து பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்லது, சந்தோஷம், நடக்கட்டும், எல்லோரும் வந்து வரட்டும், வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கும் வந்து ஆசையாக இருக்குது. எல்லோரும் வந்து வரும்போது அந்த இடத்துல வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து நடக்கும். இவ வந்து யார் அப்படிங்கிறத வந்து கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்பாங்க. எங்கே இந்த வந்து கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு வந்து வருவாங்க. கல்யாணத்துக்கான ஏற்பாடை வந்து ஏற்பாடு பண்ணுங்க, அப்போ தான் வந்து சந்தோஷமாக இருக்கும். மல்லி நீ வந்து கவலையே வந்து படாத, எப்படியுமே வந்து கல்யாணத்துக்கான ஏற்பாடு எல்லாமே வந்து நடக்கும், சிறப்பாக வந்து நடக்கும், ஒன்றும் கவலைப்படாத. அதில் வந்து பார்த்தோன்னா இந்த சுடர் இருந்துட்டு பாத்தியாடி உன் இடத்துல வந்து நான் வந்து எப்படி வந்து உக்காந்துருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பில்டப்பெல்லாம் வந்து கொடுக்குவா. அதுக்கெல்லாம் நீ வந்து கவலையே படாத, என்ன தான் ஆனாலும் வந்து ஆகட்டும், ஒன்றும் பிரச்சனையே வந்து கிடையாது. ஆனால் என்ன பிரச்சனை ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எவ்வளோ தான் வந்து கல்யாணத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணாலும் கடைசியில் வந்து கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து தெளிவாக வந்து தெரியும். எதனால் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து மல்லி வந்து சும்மா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து மல்லி வந்து சும்மா இருந்தாலுமே வந்து யார் வந்து அதை வந்து ஏற்றி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மனோகரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி, நாகு, எல்லாரையும் விடுங்க. நாகு வந்து சும்மா இருப்பாங்களா? நாகுக்கு வந்து பண்ண தெரியாத கிரிமினல் வேலையாக அவங்க வந்து வில்லிக்கே வில்லித்தனம் வந்து கொடுத்தவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து சும்மா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? வாய்ப்பே வந்து கிடையாது. கண்டிப்பாக வந்து மல்லிக்கு வந்து என்ன ஒரு திங் வந்து நடக்குதோ அதை வந்து தட்டி கேட்கறதுக்கு வந்து அவங்க வந்து ரெடியாக இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதே மாதிரி தான் இப்போ வந்து மல்லிக்கு வந்து ஒரு எதிராக வந்து ஒரு செயல் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது சும்மா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து சத்தியமாக வந்து நம்பிக்கையே வந்து இல்லை. சரி ஓகே, இவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு இப்போ என்னடா சொல்கிற, அவள் வந்து அவள் கழுத்தில் வந்து தாலி இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக அவள் வந்து எல்லாத்தையும் வந்து அட்வான்டேஜாக வந்து எடுத்துக்கிட்டு அவன் வந்து ரேணுகாவை வந்து பார்த்தோன்னா போலீஸ்கிட்ட டம்மி போலீஸை வந்து ரெடி பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ வந்து பயன்படுத்துறது, அதுக்கப்புறம் இவ வந்து மனநிலை வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையும் வந்து ஏமாத்துறது, இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்கா இவ. ஸோ அவள் கழுத்தில் வந்து தாலி இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக வந்து அவள் வந்து அதை வந்து அட்வான்டேஜாக வந்து எடுத்துகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை வந்து காரணம் வந்து காட்டிட்டாங்க, தாலி இருக்குதுன்ற ஒரே காரணத்துக்காக. இப்போ இங்கே வந்து என்ன தோணும், என்ன விஜய், நான் வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு பொருட்டாகவே வந்து உங்களுக்கு வந்து தெரிய மாட்டேன், நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆளாக இருப்பேன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? உங்கள் அக்கா வந்து சொல்கிறதும் வந்து கரெக்டாக தான் இருக்குது. ராஜேஸ்வரி சொல்கிறது 100% வந்து கரெக்டு தான். அவள் கழுத்தில் வந்து தாலி இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக வந்து அவள் வந்து என்னனாலே வந்து பண்ணுவான், என் கழுத்தில் வந்து தாலி இல்லை அப்படிங்கிறதுக்காக வந்து என்னை வந்து இந்த வீட்டை விட்டு வந்து துரத்துறதுக்கும் வந்து நினைப்பா. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து என்ன இந்த வீட்டில் வந்து அதிகாரம் இருக்குது, நான் வந்து என்ன ஒரு இந்த வீட்டில் வந்து ஒரு ஆளாக, நான் வந்து ஒரு இந்த வீட்டில் ஒரு ஆளே வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடரும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்று ஏற்றுன்னு வந்து ஏற்றுறாங்க. இதை வந்து கேட்ட வந்து விஜய் வந்து சும்மா இருப்பாரா? கண்டிப்பாக வந்து ரேணுகா நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து பார்த்துக்கிறேன், என்ன நடந்தாலும் வந்து என்னால் வந்து உன்னை வந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து ஒரு நம்பிக்கை வந்து கொடுக்குறாரு. எப்பா இதெல்லாம் வந்து எதுக்காக வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஸோ தேவையில்லாமல் வந்து மனோகர் வந்து உள்ளே இந்த சீனை வந்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து கொண்டு வந்து வந்து விட்டுட்டார். இதுக்கப்புறமும் வந்து சும்மா இருக்க போகிறதில்ல நம்ம மனோகர். கண்டிப்பாக வந்து அந்த டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எவ்வளோ கூடிய சீக்கிரத்தில் வந்து எப்படி வந்து எடுக்கணுமோ அதை வந்து எடுத்தால் மட்டும்தான் வந்து இவ வந்து கதிரேசனுடைய பொண்ணு இல்லை. அதே மாதிரி கதிரேசனுடைய பொண்ணு இல்லைன்னா அப்போது வந்து விஜயோட ஒய்ஃப் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து இந்த தாலி கட்டுறதுக்கு முன்னாடி வந்து இந்த ஏற்பாடெல்லாம் வந்து பண்ணணும். அப்படி இல்லையா மொத்தமாக வந்து முடிஞ்சு போயிடும். மல்லியோட கதை வந்து அவ்வளோதான், அதோ கதி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மல்லிக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுடருக்கும் தான் வந்து போட்டியே வந்து இருக்க போகுது. நான் சுடராகவே இருந்தாலும் விஜய் வந்து என் கழுத்தில் வந்து தாலி கட்டியிருக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவள் வந்து திருப்பிப்பா. அப்படி வந்து மாற்றி பேசுகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அதுதான் வந்து நடக்க போகுது. அந்த வாய்ப்பு வந்து எதுக்காக வந்து அவள் வந்து மிஸ் பண்ணணும்? கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ண மாட்டாள். என் கழுத்தில் வந்து தாலி இருக்குது, விஜய் வந்து என் கணவர். ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து எதுக்காக வந்து பயப்படணும், எனக்கெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவள் வந்து திருப்பிட்டு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எடுக்கணும் ஒன்று. இதை வந்து கண்டிப்பாக வந்து மனோகர் வந்து எப்படியாச்சும் வந்து முட்டி மோதி இதுக்கு முட்டி மோதின மாதிரி வந்து மறுபடியும் வந்து இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கும் வந்து முட்டி மோதணும். அதே மாதிரி இந்த ரகு யார் அப்படிங்கிறத வந்து இந்த சுடர் வாயாலேயே வந்து வர வைக்கணும். அது வந்து எப்படி அப்படின்றத வந்து மல்லி தான் வந்து அதுக்கான ஒரு முயற்சியை வந்து எடுக்கணும். ஸோ இந்த ரகு இந்த சுடர் இவங்க ரெண்டு பேரையும் வந்து எப்படியாச்சும் வந்து உண்மையான ரகு யார், உண்மையான சுடர் யார் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி வேறு எங்கெங்கெல்லாம் இவங்க வந்து திருட்டு வேலை வந்து பண்ணியிருக்காங்க அங்கங்கெல்லாம் வந்து இவங்களுடைய ஃபோட்டோ வந்து அனுப்பணும். மறுபடியும் வந்து இவங்க தான் வந்து திருடினது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்களை வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து மல்லியோட டார்கெட்டாக இருக்கணுமே தவிர இந்த கல்யாணம் வந்து பேசுகிறாங்க, கல்யாணம் வந்து பண்ணிடுவாங்களோ, தாலியை வந்து கட்டிடுவாரோ அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீ வந்து மைண்ட்லேயே வந்து வைக்காத. அது பாட்டுக்கு அந்த வேலையை வந்து நடந்துக்கிட்டு இருக்கட்டும். உன் பாட்டுக்கு வந்து உன் வேலையை வந்து நீ வந்து இது யார் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான வேலையை மட்டும் வந்து பாரு. சும்மா வந்து விஜய் கிட்ட கூட வந்து சும்மா வந்து அவங்ககிட்ட வந்து பேசுறது, அதுக்கப்புறம் வந்து அவகிட்ட போய் வந்து வம்பிழுக்கிறது, இவகிட்ட போய் வந்து வம்பிழுக்கிறது, அந்த மாதிரியான ஒரு வேலைகளெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கவே வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வரேன். மல்லி, உன்னுடைய ஃபோக்கஸ் மட்டும் நீ வந்து கல்யாணத்தில் வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ணாத, அது நடக்காது அப்படிங்கிறது வந்து 100% வந்து உறுதி கொடுக்குறேன். அதே மாதிரி நீ வந்து விஜய் என்னது ரகு யாருன்றதை கண்டுபிடிக்கணும், சுடர் யாருன்றதை கண்டுபிடிக்கணும். அந்த ஒரு வேளை மட்டும்தான் உனக்கு கண்டுபிடிச்சிட்டேன்னா வந்து நீ தான் வந்து வெற்றியாளர் அப்படிங்கிறத வந்து நிரூபிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, டடாம்.